திடீர்னு naga chaitanya அவரு ரொம்பவே உடைஞ்சு போய் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. நடிகருக்கு ஹோட்டல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். naga chaitanya அவங்களும் samantha அவங்களும் திருமணம் பண்ணாங்க. ரெண்டு பேரும் முன்னாடியே காதலிச்சிட்டு இருந்தாங்க. காதலிச்சுதான் திருமணம் பண்ணாங்க. ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதன் காரணமாக தான் அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெளியான ஜோஸ் அப்படிங்கிற படம் வழியாதான் naga chaitanya அவரும் சினிமா துறைக்கே வந்தாரு. டாப் ஹீரோவா இப்ப தெலுங்குல படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அவருடைய நடிப்புல வெளியான தண்டேல் படம் வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்குன்னு சொல்லலாம். சமீபத்துல Raw Talk with V K podcast அப்படிங்கிற நிகழ்ச்சியில பங்கேற்ற நடிகர் naga chaitanya அவரு samantha அவங்களோட விவாகரத்து குறித்து பேசியிருந்தாரு. அப்ப தனிப்பட்ட காரணங்களுக்காக பிரிஞ்சு செல்வதற்கான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதாகவோ இது பரஸ்பர முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தானும் samantha அவங்களும் திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி பின் விளைவுகள் என்னன்னு கவனமா பரிசீலிச்சு அது எல்லாமே வெளிப்படுத்தி இருக்கோம். இது ஒரு நாள்ல நடக்கல, எல்லா விஷயங்களுமே நாங்க பார்த்து தான் முடிவு பண்ணோம். எல்லாமே ஒரு காரணத்துக்காக நடந்ததாகவும் அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இவங்க விவாகரத்து விஷயத்தை பத்தி நிறைய இடங்கள்ல நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு பேருமே விவாகரத்தை தாண்டி தங்களோட வாழ்க்கையில முன்னேறி வந்தாலுமே ஒருத்தர் ஒருத்தர் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம உடைந்த குடும்பத்துல இருந்து வந்தவன் அப்படிங்கறதுனால அந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். இதனாலேயே முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி கவனமா சிந்திச்சு எடுக்கிறேன் அப்படின்னு naga chaitanya அவரு சொல்லியிருக்காரு. நாங்க சொந்த காரணங்களுக்காக எங்களோட வழியில செல்ல விரும்பினோம். அதனாலதான் இப்படி ஒரு முடிவை நாங்க எடுத்தோம். நாங்க எங்களோட வாழ்க்கையில அவங்கவங்க சொந்த வழியில போகணும் தான் நினைச்சோம். இதுல இன்னும் என்ன உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கறதா எனக்கு புரியாம இருக்கு அப்படின்னு அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. எனக்கு மறுபடியும் ஒரு காதல் கிடைச்சிருக்கு, அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். samantha அவங்களோட தன்னோட உறவை மக்கள் வந்து மரியாதையோட பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விவாகரத்துங்கிறது எல்லாரோட வாழ்க்கையில பொதுவானதுதான். நான் மட்டும் ஏன் இன்னும் குற்றவாளியா நடத்தப்பட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களோட தனிப்பட்ட விருப்பங்களையும் மதியுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம samantha அவங்க மேல நல்ல மரியாதை இருக்கு. நாங்க எடுத்த முடிவு ஒரு காரணத்துக்காக தான் எடுத்தோம். எங்களுக்குள்ள நடந்த விஷயங்கள் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பரஸ்பரமா தான் பிரிஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம நான் எந்த ஒரு உறவையும் அவ்வளவு சீக்கிரத்துல முடிவுக்கு கொண்டு வரணும், வேதனை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சதில்ல. அப்படி ஒரு நிலைமை வந்துச்சு, அதனால பேசிதான் முடிவெடுத்து பிரிஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இது இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல நட்சத்திர ஹோட்டல்ல சீமராஜா நடிகர் rishikanth அவருக்கு அடி உதை அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பார்க்கலாம். நுங்கம்பாக்கத்துல இருக்க பிரபலமான தனியார் நட்சத்திர விடுதி பாருக்கு இவர் போயிருக்காரு. அப்ப அவருக்கு ஏற்கனவே அறிமுகமான தேனாம்பேட்டையை சேர்ந்த கார் ஷோரூம்ல பணியாற்றிய ஹரிஸ் அப்படிங்கிறவரும் ஒரு இளம் பெண் கூட நடனமாடிக்கிட்டு இருந்திருக்காரு. இதனால rishikanth அவரு கிண்டல் பண்ணிருக்காரு. கோவப்பட்ட ஹரிஸ் அவரு rishikanth அவர்கிட்ட தகராறுல ஈடுபட்டிருக்காரு. பார்ல இருந்த பவுன்சர்கள் எல்லாம் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வாகன நிறுத்துற இடத்துல இருந்து தன்னோட காரை எடுக்கிறதுக்காக rishikanth போயிருக்காரு. அவரை பின்தொடர்ந்து போன ஹரிஸ் அவரு தாக்குதல் எல்லாம் நடத்திட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்காரு. இதுல rishikanth அவருக்கு கண் புருவத்துல காயமெல்லாம் ஏற்பட்டு தனியார் சிகிச்சையில சேர்த்திருக்காங்க.
இந்த தாக்குதல்னால இப்ப அவர் மேல புகாரும் கொடுத்திருக்காங்க. போலீசார் இதுக்கு விசாரணையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அங்க நடந்துச்சு அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம cine samugam சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.